மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா மங்களூர் கிழக்கு ஒன்றியத்தில் மாண்புமிகு அமைச்சர் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் பகுதிகளான போத்திரமங்கலம், கொட்டாரம், நெய்வாசல், ஆவினன்குடி, பட்டூர் ஆகிய கிராமங்களில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். பொதுமக்களிடம் பேசுகையில், இதுவரை நான் திட்டக்குடி தொகுதியில் உள்ள தொண்ணூறாயிரம் பெண்களை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறேன் என்றும், திராவிட மாடல் முதலமைச்சர் நிறைவேற்றி வரும் பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்களை பற்றியும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் செய்த சாதனை திட்டங்களை பற்றியும் எடுத்துரைத்து பேசினார். பின்பு பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.